கிடையாது. அல்லாஹ்வுடைய இடத்துல ஒரு கடுகளவு ஒரு மாற்றம் செஞ்சாலும் சரி அல்லாட்ட மாட்டிக்கிறோம்.
அன்பானவர்களே, எதிரணியில சொன்னாங்க சரித்திரத்திலே இல்லாத விவாதம் உண்டு. உண்மைதான், அது நம்ம ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். ஏன்னா நம்முடைய நிலைப்பாட்டை சொல்லிவிட்டு அது தப்புங்கிறது அவங்க ஆதாரம் தராம நீங்க ஆதாரம் கேட்டாங்கல்ல, வரலாற்றிலேயே இதுதான் முதல் விவாதம் அது இருக்கும்னு நினைக்கிறேன். இறந்தவர்கள் செவியேற்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, எங்கிருந்து அழைத்தாலும் சொல்லிட்டீங்கல்ல, நீங்க ஆதாரம் தாங்க. எங்கிருந்து அழைத்தாலும் நாங்க சொன்னா எங்க நிலைப்பாடு பிரகாரம் அது சிறுக்குன்னு சொன்னா நீங்க ஆதாரத்தை தந்து நீங்க சிறுக்கு வந்தீங்கன்னு சொல்லணும், அது விவாதம். எங்கிருந்து அழைத்தாலும் சொல்லிட்டீங்களா, ஆதாரம் தாங்க. நாங்க எங்கிட்ட ஆதாரம் இல்லை அப்படின்னு சொன்னாலே சரித்திரத்திலே இல்லாத விவாதம் தான் இது. எந்த மொழியில் அழைத்தாலும் நீங்க சொல்ல ஒப்புக்கொண்டீங்கல்ல, அது சிறு இந்தாங்க ஆதாரம் என்ன அவங்க தரணும், அப்ப அது விவாதம். அதை விட்டுவிட்டு ஆதாரம் இல்லைங்கிறதுனால நீங்க ஆதாரம் தாங்க அப்படின்னாங்கல்ல, சரித்திரத்திலே இல்லாத விவாதம் அது. அனைத்தையும் ஒரே நேரத்தில் செவியுற்று உங்க நிலைப்பாடு தானே அது சிறுக்குங்க, இந்தாங்க ஆதாரம் Quran ல Hadhees ல அப்படி சொல்லியிருக்கணும், அப்ப அது விவாதமா இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு உங்க நிலைப்பாடு இதுவா, ஆதாரம் தாங்க. அப்ப இதுல என்ன வழங்குது? அவங்கள்ட்ட ஆதாரம் இல்லை. எந்த ஆதாரம் இல்லாமல் அவர்கள் நேரத்தை கழிப்பதற்காக செய்யப்பட்ட விவாதம் இதுவென்றால் சரித்திரத்திலே இல்லாத விவாதம் தான் இது, சந்தேகமே கிடையாது. அடுத்து இன்னொரு விஷயம், அதை நீங்க எதுவும் கவலைப்பட வேணாம். நம்ம அணியர் வந்து நம்மளுடைய நேரத்தை வேஸ்ட் பண்றாதீங்க, ஏன்னா அது பல காரணம் இருக்குன்னு சொல்லி தரேன். சரி, அடுத்ததாக நம்ம பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சோம். நீங்க சிறுக்கில் இருக்கீங்க, தமிழ்நாடு Thowheedh ஜமாத் பச்சை சிறுக்கில் இருக்கிறது, கிறிஸ்தவ கலாச்சாரத்தில் இருக்கிறது, பிரமத கலாச்சாரத்தில் இருக்குது, ஒன்றரை இரண்ட நிறைய சொன்னோம். இல்லைன்னு இதுவரைக்கும் மறுக்கலைங்கிறது மூலமாக நாங்க வந்து கிறிஸ்தவ கலாச்சாரத்தில் இருக்கிறோங்கிறத தமிழ்நாடு Thowheedh ஜமாத் ஒப்புக்கொண்டுட்டாங்க. அதே போல நாங்க குஃப்ருல தான் இருக்கிறோம் அப்படிங்கிறத தமிழ்நாடு Thowheedh ஜமாத் ஒப்புக்கொண்டாங்க. இல்லைன்னா மறுத்திருக்கணுமே, ஆதாரம் இல்லையே. நம்ம குற்றச்சாட்டு வைக்கிறோம், மறுக்கல, ஒப்புக்கொண்டாங்க. ஆனா நம்மை சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் சொன்னாங்க, எந்த ஆதாரம் இல்லாம தவிக்கிறாங்க, சரித்திரத்தில் இல்லாத விவாதத்தை தான் அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இது மூலம் புரிந்து கொள்றோம். அடுத்து எல்லை இல்லை, நீங்களே 10 பேராந்தா இல்ல, 100 பேராந்தா இல்ல, எத்தனை பேர் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சொன்னா என்ன, எத்தனை பேர் சொன்னா என்ன? உதாரணத்துக்கு இப்ப இந்த உலகத்துலங்க எத்தனை பேருங்க இருக்காங்க? இப்ப 700 கோடிமோ அல்ல 800 கோடிமோ, 800 கோடி மக்கள் இருக்கிறான்னு சொன்னா எல்லையா எல்லை இல்லையா? எத்தனை பேர் சொன்னாலும் 800 கோடி தாண்டாதுல. 800 கோடிங்கிறது எல்லையா எல்லை இல்லையா?
என்னங்க பேச்சு? சரி, எங்கிருந்து அழைத்தாலும்ங்கிறீங்கல்ல, அமெரிக்காவிலே அழைக்கட்டும், ஜப்பான்ல அழைக்கட்டும், எல்லாம் இந்த பூமிங்கிற உருண்டை கூட தானே இருப்பாங்க. எல்லைக்குள்ள இருக்கிறாங்களா இல்லையா? என்னங்க எங்க எல்லை இல்லைன்னு சொல்லிவிட்டீங்களேண்டா, எங்க அழைத்தாலும் பூமிங்கிற உருண்டை எல்லைக்குள்ளதான் இருப்பாங்க. அல்லாஹ்வுக்கு இந்த நீதி கிடையாது, எல்லைங்கிறதே கிடையாது. அல்லாஹ் தஆலா வேறுபட்டுறான். உலகத்துல எத்தனை பேர் இருந்தாலும் 800 கோடியை தாண்டாது அப்படின்னு பார்க்கும் பொழுது அது ஒரு எல்லைக்கு வந்து விடுகிறது. இறைவன் எல்லைக்கு அப்பாற்பட்டவன், வித்தியாசம் வந்து விடுகிறது. எதையும் புரிய வேண்டிய முறைப்படி புரிஞ்சிட்டா எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்றோம். அதே போல கூகுளை பத்தி வளர்க்குறாங்க, என்ன ஒவ்வொரு செகண்ட்லையும் வித்தியாசம் வரும். என்ன இது? இப்போ சொல்றோம் 9 மணி 6 நிமிடம் 3 செகண்ட் இப்படி வச்சுக்கிறோங்க. இந்த நேரத்துல ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வர்றாங்க, அவங்களுக்கு கிடைக்காதா? அப்போ ஒரு ஸ்பீட்ல தெரியாதான். சரி, இந்த ஸ்பீட்ல வழிமார்கள் உதவி செய்யலாம், ஷிர்க் ஆகாதுன்னு வழங்குதுல. நீங்க சொல்ற இந்த ஸ்பீடு அப்படி வச்சுக்கிருவோம், அது ஒரு படைக்கப்பட்ட பொருளாகி போச்சு. நீங்க சொல்ற ஸ்பீட்ல உதவி செய்யுதுன்னு ஒப்புக்கொண்டீங்க, ஷிர்க்குன்னு ஒப்புக்கொண்டீங்க. வலிமார்களுக்கு இந்த அமைப்புல இருந்தா அது ஷிர்க் இல்ல தானே உங்களுடைய கூட்டு பிரகாரம். அப்புறம் நீங்க இது மட்டும் கூட கூடாங்கிறீங்க. இதனோட படைக்கப்பட்ட ஒரு பொருளுக்கு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க அதே அமைப்புல ஒரு வலியுள்ளாக்கு இருந்தா மட்டும் ஷிர்க்குன்னு ஏன் சொல்ல வர்றீங்க? அது இருக்குமா இருக்காதாங்க நிலை வேற. ஷிர்க்குங்கிற எப்படி கொண்டு வர்றீங்க? ஷிர்க்குன்னு சொன்னா அந்த கூகுள் வெப்சைட்டுக்கு ஷிர்க்குன்னு ஃபத்வா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்க முடியாது. அதனால ஒரு நிலைப்பாடு. அப்ப நிலைப்பாடு யார்கிட்ட இல்லைங்கிறது தெரியுது. ஆதாரம் இல்லைங்கிறதுனால அப்படி இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அதே போல சொன்னாங்க, தசாவதானி அப்படி இருக்கிறாரு, தசாவதானி இருக்கிறாரு, அதெல்லாம் ஒரு எல்லை, ஒரு 10ங்க 100ங்க, இதுக்கு 100 1000 லட்சம் தான் வித்தியாசம். இதைத்தாங்க அப்படின்னு கேட்கிறோம். 100ண்டா சிறுக்கு இல்ல, 1000 சிறுக்குண்டா என்ன ஆதாரம் தாங்க? இதான் காலையில கேட்கிறோம். நீங்க முடிவு பண்ணுவீங்களா? 100 இருந்தா பரவாயில்ல சிறுக்கு இல்ல, 1000 இருந்தா சிறுக்கு சிறுக்கு, நீங்க முடிவு பண்ணுவீங்களா? இந்த அதிகாரத்தை உங்களுக்கு யாருக்கு இருந்தது? அதைத்தான் காலையில கேட்கிறோம். எப்படி முடிவு பண்றீங்க? இது வந்து குறிப்பிட்ட எல்லை 10 100ண்டா 1000 குறிப்பிட்ட எல்லை தான். எத்தனை பேர் இந்த பூமி உருண்டை என்றாலும் 800 கோடி குறிப்பிட்ட எல்லை தான். அல்லாஹ் தாலா எல்லை விட்டும் தாண்டியவன். அல்லாஹ் வேறு, அல்லாஹ்வுடைய படைப்பு வேறு. அப்ப தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இது மாற்றமான நிலைப்பாடுங்கிறதே இல்ல, இறைவனால் வழங்கப்படுகிறதுங்கிறத காலையிலும் சொன்னோம், இன்னைக்கும் சொன்னோம். அதனால பிரித்தறிகின்ற ஆற்றல் ஒரே இடத்தில் இருந்தா பரவாயில்ல. இப்ப என்ன சொல்றாங்க, இன்னொன்னு சொன்னாங்க, தசாவதானி இருக்கிறாரு, அந்த இடத்துல பெல் அடிச்சா தானே கால் விழும், அதே போல வெளியூர்ல போய் அடிச்சா கால் விழுமா அப்படிங்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், பிரித்தறிகின்ற ஆற்றல் ஒரு இடத்தில் இருந்தால் அது சிறுக்கல்ல, வெளியிடத்தில் வந்தால்தான் சிறுக்கு என்று நீங்கள் சொன்னால் இப்படி பிரிக்கிற அதிகாரத்தை யார் உங்களுக்கு தந்தது? Quran ல இருக்கா, Hadhees ல இருக்கா? நீங்களாவே முடிவு பண்ணீங்களா? உங்களுக்கு எதற்கு பதில் சொல்ல முடியாது. அப்ப நான் ஒரு இடத்துல தான் பிரிக்கிற ஆற்றல் இருக்குது, அப்ப மட்டும் சிறுக்குலாம் போயிருமா?
அப்ப உங்களுக்கு பதில் சொல்ல முடியல, அதெல்லாம் சிறுக்கு இல்ல, ஏதாவது சொல்லி ஆகணும், அதனால வெளியூர், இதெல்லாம் ஒரு நிலைப்பாடு இல்ல. சிறுக்குன்னா எப்பவும் சிறுக்கு தான். ஒரு ஆளா இருந்தாலும் சிறுக்கு தான். 10 பேர்லாம் பரவாயில்ல, ஒரு இடத்துல இருந்தா சிறுக்கு இல்ல பரவாயில்ல, அப்படி பாத்துக்கலாம். நீங்க எங்காவது சொன்னீங்களா அப்ப சிறுக்குன்னு பத்து வாங்கிக்கலாம். இது என்னங்க? அப்ப சிறுக்குன்னா என்னன்னு வழங்கணும். ஃபர்ஸ்ட் இறைவனுக்கு இருக்கக்கூடிய பண்பை பிறருக்கு இருப்பதாக கூறினால் அது சிறுக்குங்கிறோம். அது ஒரு ஆளா இருந்தா என்ன, 2 பேரா இருந்தா என்ன, ஒரு இடமா இருந்தா என்ன, தொலைவில் இருக்கக்கூடிய இடமா இருந்தா கிட்ட இருக்கிற இடமா இருந்தா என்ன, அல்லாஹ்வுக்கு பண்பு அடுத்த ஆளு கொடுத்தா சிறுக்கு தானாங்க. அதனால சிறுக்குன்னா என்னன்னு புரியுங்க. சும்மா குற்றச்சாட்டு வைக்க வந்துட்டோமே, அவங்க எல்லாம் முஷ்ரிக்கு அப்படி சொல்றதுக்காக வந்தோம், எந்த ஆதாரமும் வைக்கலையே, சிறுக்கு நிரூபிக்க முடியலையே, எதா சொல்லுவோம் அப்படிங்கறது வேணாம். நாங்க சொன்ன விஷயத்துல சிறுக்குன்னு நீங்க சொன்னீங்களாக்கா நேரம் ஆதாரத்தை காட்டுங்க. எல்லா நேரம் சொன்னோமா அதுக்கு ஆதாரம் தாங்க, எல்லா மொழின்னு சொன்னோமா ஆதாரம் தாங்க. நம்ம சொல்ற மொழி என்றாலும் பொதுவா வைங்க, மொழியில் பேசுவது மொழியில் கேட்பது இதுவெல்லாம் நமக்குள்ளேங்க. அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மொழியெல்லாம் கிடையாதுங்க. நம்மளும் பேசுறோம், Tamil ல பேசுறோம், இங்கிலீஷ்ல பேசுறோம். இந்த பேச்சே படைக்கப்பட்டதுதான். நம்ம படைக்கப்பட்டவங்கிறத நாம் எந்த வகையிலும் இறைவனா மாற முடியாதுங்கிறது நம்மளுடைய பேச்சே அடையாளங்க. அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு எழுத்து இருக்கா? ஆனா அவனா ஏபிசி எல்லாம் இருக்கா? நாம் வேறு, இறைவன் வேறு. நம்முடைய பேச்சு சரி, நாம் கேட்கிற மொழியுடைய சத்தமும் சரி. அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு வந்து மொழி இல்ல, அதே போல எழுத்து இல்ல, அதே போல சத்தம் கிடையாது. ஏன்? அல்லாஹ் லைஸ கமிதிலி செய்யும், அவனை போன்று எதுவும் இல்லை. இல்ல நம்ம மாதிரி ஆனா அவனால இருக்குது அப்படிதான் அவனும் பேசுவான்னு சொன்னா அல்லாஹ் நம்மள மாதிரி ஆயிடுறான். அதனால நம்ம பேசுறோம்னாலும் சரிதாங்க, அல்லாஹ் ஆக முடியாதுங்க, தெளிவா இருங்க. அதனால நம்ம Thowheedh இல இருக்கணும், சிறுக்கு பண்ணக்கூடாது. நம்ம Thowheedh இல இருக்கணும் சொன்னா பத்தாது, நம்முடைய செயல்பாடு Thowheedh ஆ இருக்கணும். சிறுக்கையே செஞ்சுக்கிட்டு Thowheed Thowheedh ன்னு சொன்னாக்கா Thowheed ஆயிருமா? அதனால இப்ப அல்லாஹு தாலா சிலை வழிபாட்டையெல்லாம் கண்டிக்கிறான். Quran ல பல இடங்கள்ல கண்டிக்கிறான், நீங்க வந்து சிலை வழிபாடு செய்யாதீங்க அப்படின்னு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட என்ன சொன்னாங்க? வஜ்னுபுனி வ பனி அன் அபுதல் அஸ்லாம், இறைவனே என்னையும் எனது பிள்ளைகளையும் சிலை வணக்கத்திலிருந்து காப்பாற்றுன்னாங்க. அதனால அந்த விக்கிர வழிபாடு கற்பனையில விக்கிரம் இருந்தாலும் கூடாது, இதுல வித்தியாசமெல்லாம் கிடையாது. அதே போல பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய தந்தை ஆசர்ட்ட கேட்டாங்க, அத்தத்தஹிது அஸ்னாம நாலிஹா, சிலைகளையா இறைவனா எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதனால நம்ம விக்கிரக வழிபாடு அது கற்பனையில இருந்தாலும் கூடாது, அதுவும் ஷிர்க்கு தான். அதே போல சஹாபா பெருமக்கள் விஷயத்துல நம்ம சொன்னோம், சஹாபா பெருமக்கள் எல்லாம் தவறு பண்ணிட்டாங்க, அவங்க சல்லதாசம் விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சஹாபா பெருமக்களையும் காபிராக்குறீங்களே, அப்படி காபிராக்கவர்கள் குஃபரிலே இருக்கிறார்கள்.
அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா இல்லைங்க நாங்க அப்படி சொல்லல சொல்லட்டும், அல்ல நாங்க சொன்னது சரிதான்னு சொல்லட்டும், பதிலே இல்லை. அப்படின்னா என்ன, தமிழ்நாடு Thowheedh ஜமாத்து குஃப்ர்ல தான் இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஒப்புக்கொண்டாங்க. அதே போல நம்ம கேட்டோம், இத நீங்க மைதானத்துல தான் வந்து நீங்க பெருநாத்தோட தொழுணுங்கிறீங்களே, இது ஒரு பிதாத்தான வழிமுறை, அப்படித்தான் செய்ய வேண்டும், பிதாத்தான வழிமுறை. இது வரைக்கும் நம்ம காலையில இதை எடுத்து வச்சோம், இதுவரைக்கும் பதில் சொல்லல. அப்ப பிதாத்திலே தான் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க ஒப்புக்கொண்டாங்க. இப்படி ஒவ்வொன்றாக நம்ம வச்சுக்கிட்டே இருக்கிறோம், எந்த ஆதாரம் இல்ல. நம்ம சிறுக்கு செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம் தருவாங்களா இருந்தா அதுவும் செய்யல. நம்மள்ட்ட போய் உங்க நிலைப்பாட்டுக்கு நீங்க ஆதாரம் தாங்கிறாங்க. எங்க நிலைப்பாடு சரியில்லைன்னு சொன்னா அது சிறுக்குன்னு சொன்னா நீங்க ஆதாரத்தை வச்சு சிறுக்குன்னுங்க. எங்க நிலைப்பாடு ஆதாரம் வர்றீங்க? இப்ப நிலைப்பாட்டை நீங்க படிச்சு பாருங்க.